அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மதீனாவோட மொத்த படையும் ரோமை எதிர்த்து போர் செய்ய போயிருக்க சூழ்நிலையை பயன்படுத்தி துலைஹா படையெடுத்து வந்தான். அந்த படையை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எப்படி சமாளிச்சாங்கன்னு பார்க்கலாம். துலைஹா அவனோட படையோட மதீனா நோக்கி வந்தான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ரொம்பவே சீக்கிரமா ஒரு படையை தயார் செஞ்சு அவங்கள இந்த பொய் நபியான துலைஹா கூட சண்டை போட அனுப்புனாங்க. இந்த படை துலைஹாவுடைய படையை தடுத்து நிறுத்திட்டாங்க. அவங்களால மதீனாவை தாக்க முடியல. துலைஹாவுடைய படை கொஞ்சம் பின்வாங்கினாங்க. ஆனா தோல்வியை ஒத்துக்கல. பிறகு கொஞ்ச நாட்கள்லேயே உசாமா ரலியல்லாஹு அன்ஹுடைய படை ரோம பேரரசோட போர் முடிச்சு வெற்றி கண்டு மதீனா வந்துட்டாங்க. இப்ப மதீனா முழுமையா பாதுகாப்புக்கு வந்துருச்சு. முஸ்லிம்களோட மொத்த படையும் மதீனா வந்த பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மொத்த அரேபியாவையும் மறுபடியும் இஸ்லாம் பக்கம் கொண்டு வர முஸ்லிம்களோட படையை பதினோரு பகுதிகளா பிரிச்சாங்க. ஏன்னா முஸ்லிம்கள் இப்ப எல்லா அரேபியர்களோடையும் சண்டை போட வேண்டி இருந்துச்சு. மக்காவை தவிர மக்காவுடைய மக்கள் எப்பயும் முஸ்லிம்க கிட்ட எல்லாரை விட மிகப்பெரிய எதிரியா இருந்தாங்க. இப்ப அவங்க இந்த கடினமான சூழ்நிலையில அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு முழுமையா ஆதரவு கொடுத்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம்களோட மொத்த படையையும் பதினோரு பகுதிகளா பிரிச்சாங்க. இதுல எல்லாரையும் விட பெரிய படைய காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு கொடுத்தாங்க. ஏன்னா ஜக்காத் கொடுக்க மறுத்த மாலிக் பின் நுவைராவையும் இன்னும் மூணு பெரிய பொய் தூதர்களோட சண்டை போட வேண்டி இருந்துச்சு. ஒன்னு துலைஹா, மதீனாவுக்கு ரொம்ப பக்கத்துல படையோட இருந்தான். ரெண்டாவது சஜா, இவ ஒரு பொய் பெண் இறை தூதர்னு தன்னை சொல்லிக்கிட்டு இருந்தா. மூணாவது முசைலமா, முசைலமாங்கிற பெரிய பொய்யன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இவனை பெரும் பொய்யன்னு சொன்னாங்க. இந்த பதினோரு படையில முதல்ல காலித் பின் வலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை துலைஹாவுடைய படையை நோக்கி போனாங்க. அபு ஜஹலுடைய மகனான இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுடைய படையை யமாமாக்கு அனுப்புனாங்க. அங்க போய் முசைலமாவுடைய படை மதீனாவை நோக்கி முன்னேறி வர்றதை தடுக்கிறதுக்காக அனுப்புனாங்க. இப்படி தடுக்கிறதுனால காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை மற்ற பொய் தூதர்களோட சண்டையை முடிச்சுட்டு முசைலமாவுடைய படையை நோக்கி போறதுக்கான போதுமான அளவு நேரம் கிடைக்கும். இதனால இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுடைய படைய முசைலமா நோக்கி அனுப்புனாங்க. இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுடைய படை போறதுக்கு முன்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தெளிவா சொன்னாங்க, நீங்க முசைலமாவுடைய படைக்கு முன்னாடி கூடாரம் அமைக்கணுமே தவிர தாக்குதல் நடத்தக்கூடாது. காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை உங்க படையோட சேர்ற வரைக்கும் தாக்குதல் நடத்தக்கூடாதுன்னு உத்தரவு போட்டாங்க. பிறகு மற்ற படை பிரிவுகளை ஓமன், பஹ்ரைன், தபூக் போன்ற இடங்களுக்கு அனுப்புனாங்க. இந்த படைகள் மதீனால இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு எல்லா குழப்பக்காரங்களுக்கும் கடைசியா ஒரு முறை கடிதம் அனுப்புனாங்க. அந்த மக்கள் கிளர்ச்சி செய்யறதை விட்டுட்டு மறுபடியும் இஸ்லாம் பக்கம் திரும்புவாங்கன்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த மக்கள்கிட்ட இருந்து எந்த பதிலும் வராதனால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த படைகளை அனுப்புனாங்க. காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹு ஆறாயிரம் போர் வீரர்களை கொண்ட படையோட மதீனாவுடைய தெற்கு பகுதிக்கு போனாங்க. அங்க துலைஹா தன்னோட படையோட போருக்காக காத்துக்கிட்டு இருந்தான்.
அந்த படை முஸ்லிம்கள் படையை விட கொஞ்சம் அதிகமான வீரர்களை கொண்ட படையா இருந்துச்சு. அதே நேரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனால உள்ள பழங்குடி இன மக்களை ஒன்னா சேர்த்து ஒரு படையை உருவாக்குனாங்க. காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படையும் துலைஹாவுடைய படையும் நேருக்கு நேரா வந்தாங்க. துலைஹா தன்னோட படையில கடைசியில இருந்தான். துலைஹா தன்னுடைய படை வீரர்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னா, என்னுடைய இறைவன் எனக்கு சொன்னா இன்னைக்கு நாம போர்ல வெற்றி பெறுவோம்னு. முஸ்லிம்கள் எதிரியோட படைய சுலபமா வீழ்த்தி முன்னேற ஆரம்பிச்சாங்க. எதிரி படையோட நடுப்பகுதி வரைக்கும் முஸ்லிம்கள் படை நுழைஞ்சிருச்சு. மக்கள் வேகமா ஓடி போய் துலைஹா கிட்ட கேட்டாங்க, எங்க இருக்கு உன்னோட இறைவனுடைய உதவி, திரும்ப திரும்ப சொன்னியேன்னு கேட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் அவன் சொன்னது பொய்ன்னு புரிஞ்சுக்கிறாங்க. இதனால துலைஹாவை விட்டுட்டு மக்கள் போர்ல இருந்து விலகி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்த துலைஹா போரை விட்டுட்டு ஷியாம் நோக்கி ஓடிடுறான். இப்ப காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை அபி அரேபியாவோட முதல் பொய் தூதுத்துவத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாங்க. இந்த போருக்கு கொஞ்ச காலத்துக்கு பிறகு துலைஹா திரும்ப வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹும் அவரை மன்னிக்கவும் செஞ்சாங்க. பிறகு கொஞ்ச வருஷம் கழிச்சு இஸ்லாத்துக்காக தன்னோட உயிரையும் கொடுத்தாங்க. துலைஹா மாதிரி சக்தி உள்ள பெரும் படை கொண்டவரை ரொம்பவே சுலபமா தோக்கடிச்சது அரேபியர்களோட முதல் பெரிய வெற்றியா இருந்துச்சு. முஸ்லிம்களோட இந்த வெற்றியை பார்த்து மற்ற அரேபிய படைகள் பயப்பட ஆரம்பிச்சாங்க. இது வரைக்கும் இந்த கிளர்ச்சிக்காரங்க சின்ன சின்ன குழுக்களா தான் முஸ்லிம்களோட சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. இந்த வெற்றிக்கு பிறகு எல்லா கிளர்ச்சியாளர் குழுக்களும் ஒன்னா சேர ஆரம்பிச்சாங்க. தன்னை பெண் தூதர்னு சொன்ன சஜா காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுடைய படைக்கு பயந்து தன்னை பெண் தூதர்னு ஒத்துக்கிட்ட மக்களோட வந்து அரேபியாவுடைய மிகப்பெரிய கலகக்காரனான முசைலமா கிட்ட வந்து அவனை கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்க கல்யாணத்துக்கு மஹரா சுபுஹ் இஷா தொழுகை தொழ வேண்டியது இல்லைன்னு மக்களுக்கு அறிவிப்பு செஞ்சாங்க. கல்யாணத்துக்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் தங்களோட படைகளை ஒன்னா சேர்த்து மிகப்பெரிய இராணுவ படையை உருவாக்குனாங்க. இப்னு ரலியல்லாஹு அன்ஹுடைய படை இந்த பகுதிகளை வெற்றி கொள்ள ஆரம்பிச்சதும் சுற்றி உள்ள பகுதிகளில் இருந்த பழங்குடி மக்கள் எல்லாரும் மறுபடியும் இஸ்லாத்துக்கு வர ஆரம்பிச்சாங்க. காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சரணடைஞ்சாங்க, ஒரே ஒரு பழங்குடியினரை தவிர. அந்த கூட்டத்தோட தலைவர் மாலிக் இப்னு நுவைரா. இவரை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கூட்டத்துக்கு வரி வசூலிப்பவரா ஆக்கியிருந்தாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரணிச்ச பிறகு மாலிக் இப்னு நுவைரா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஜகாத் கொடுக்க மறுத்தாங்க. ஜகாத்தோட மொத்த பணத்தையும் முஸ்லிம்களோட தலைநகரான மதீனாவுக்கு கொண்டு வந்து கொடுக்காம அந்த பழங்குடி மக்களுக்கே திரும்ப கொடுத்துட்டாங்க. காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய படையோட தலைவரான மாலிக் இப்னு நுவைராட்ட போய் அவருக்கும் அவருடைய கூட்டாளிகளுக்கும் மரண தண்டனை கொடுத்தாங்க. இப்படி இந்த பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வந்துச்சு. ஆனா மதீனால முஸ்லிம்களின் சில தலைவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கும் காலித் இப்னு வலீதுடைய இந்த செயல்பாடு பிடிக்கல. ஆனா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முழு நம்பிக்கையோட காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஆதரவு கொடுத்தாங்க. அவங்களுக்கு முன்னேறி செல்ல உத்தரவு போட்டாங்க.
இதுக்கு முன்னாடி முசைலமா படையை தடுக்க இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில ஒரு படையை அனுப்பி யமாமா பகுதியில கூடாரம் போட்டு தங்குங்க, தாக்க வேண்டாம், காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படை வந்த பிறகு தாக்கலாம்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லியிருந்தாங்க. ஆனா இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு கலீஃபாவுடைய உத்தரவையும் மீறி முசைலமாவுடைய படையை தாக்குனாங்க. போர்ல ரொம்பவே மோசமா தோல்வி அடைஞ்சாங்க. அரேபியாவோட கிளர்ச்சிக்காரர்கள்லயே ரொம்ப சக்தி வாய்ந்த பெரும் படையை கொண்டவன் தான் இந்த முசைலமா. இவன் இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுடைய படைய முழுமையா அழிச்சிட்டான். மதீனால அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் ரொம்பவே கோவப்பட்டாங்க. பிறகு இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹுவை யமாமால இருந்து ஓமனுக்கு அனுப்புனாங்க. மதீனால பிரிக்கப்பட்ட பதினோரு படைகள்ல ஒரு படைய ஷராபீர் ரலியல்லாஹு அன்ஹுடைய தலைமையில முசைலமாவை நோக்கி அனுப்பி வச்சாங்க. அவங்களுக்கும் அதே கட்டளையே சொன்னாங்க, முசைலமா படையை தாக்க கூடாது, காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹு படை வந்த பிறகு தாக்கலாம்னு. ஆனா ஷராபீல் ரலியல்லாஹு அன்ஹுவும் முசைலமா படையை தாக்கிட்டாங்க. இவங்களும் தோல்வி அடைஞ்சாங்க. இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் முசைலமாவுடைய படை எவ்வளவு சக்தி வாய்ந்ததுன்னு. ஏன்னா முஸ்லிம்களோட ரெண்டு படையை தோக்கடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இந்த நேரத்துல காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு மீதமுள்ள பகுதிகளை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துகிட்டு இருந்தாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு காலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹுக்கு கடிதம் அனுப்புனாங்க, அரேபியாவிலேயே பெரும் படையை கொண்ட முசைலமாவை எதிர்த்து போர் செய்யக்கூடிய நேரம் வந்துருச்சுன்னு. மதீனாவுடைய மற்ற பத்து படைகளும் யமன், ஓமன், பஹ்ரைன், தபூக் பகுதிகளில் சின்ன சின்ன போரை முடிச்சிட்டு எல்லா படைகளும் யமாமால செய்ய வேண்டி இருந்த இறுதி போரை எதிர்பார்த்து இருந்தாங்க. ஏன்னா இந்த போர் முழு அரேபியா மட்டும் இல்ல, இந்த முழு உலகத்தோட எதிர்காலத்தை நிர்ணயிக்க கூடியதா இருந்துச்சு. யமாமா போர்ல முஸ்லிம்கள் தோல்வி அடைஞ்சிருந்தா இன்னைக்கு உலகத்தோட வரலாறே மாறி போயிருக்கும். காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹுடைய படைக்கு உதவி செய்ய அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மதீனால இருந்தும் அதை சுற்றி உள்ள பகுதிகளில் இருந்தும் இன்னொரு படையை தயார் செஞ்சாங்க. இறுதியா முஸ்லிம்கள் பதிமூணாயிரம் பேர் கொண்ட படையோட காலித் இப்னு வலித் ரலியல்லாஹு அன்ஹு யமாமாவுல உள்ள போர்க்களத்துக்கு போய் சேர்ந்தாங்க. அங்க முசைலமாவுடைய படை நாற்பதாயிரம் வீரர்களோட போர் புரிய தயாரா இருந்தாங்க. இந்த போர் தான் முஸ்லிம்களோட எதிர்காலத்தை முடிவு செய்ய வேண்டியதா இருந்துச்சு. முஸ்லிம்கள் முசைலமாவுடைய படையை தோக்கடிச்சாங்களா, யமாமா போர்ல வெற்றி கண்டாங்களான்னு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.